அமெரிக்காவுல பொருள் வாங்கணுமா? நீங்க இந்தியாவில இருந்தே அமெரிக்காவுல ஈஸியா பொருள் வாங்கலாம். அதுவும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய யூபிஐ டிரான்சாக்ஷனை வச்சு அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமா, அப்படி ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அமெரிக்கா மட்டும் கிடையாது, உலக நாடுகள்ல எந்த நாடுகள் வந்து நீங்க வந்து டிரான்சாக்ஷன் பண்ணணும், அங்க இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கணும், இல்ல அங்க வர்த்தகம் பண்ணணும் அப்படின்னா கூட ஈஸியா யூபிஐ மூலியமாவே பண்ண முடியும். அப்படி ஒரு வெப்சைட் தான் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது என்ன வெப்சைட், இது எப்படி ஒர்க் ஆகுது, இதுல நம்ம எப்படிலாம் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஒரு பொருட்கள் வாங்குறதா இருக்கட்டும், எப்படி நம்ம இதை செயல்படுத்தலாம் அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். PayPal வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய உலகளாவிய பண பரிமாற்ற ஒரு வெப்சைட்டை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெப்சைட்ல மற்ற நாடுகளுடைய மற்ற நாடுகள் பயன்படுத்தக்கூடிய வெப்சைட்ஸும் இருக்கு. அதாவது டிரான்ஸ் ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்காக அவங்க என்னென்ன ஆப்லாம் யூஸ் பண்றாங்களோ அதை எல்லாமே இணைச்சு எல்லாரும் வந்துட்டு டிரான்சாக்ஷன் ஒரே இதுல பண்ணிக்க முடியும். இந்த ஒரு ஆப் இருந்தா போதும், நீங்க வேர்ல்ட் லெவல்ல வந்துட்டு எந்த ஒரு டிரான்சாக்ஷனும் பண்ண முடியும் அப்படின்றதுதான் இந்த ஒரு தளத்துடைய ஒரு சிறப்பாகவும் இருக்கு. சோ இது எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இந்த PayPal வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்ல இப்ப இந்தியாவில வந்து என்ன பயன்படுத்துறாங்க, இந்த யூபிஐ அப்படின்றத வந்து நம்ம பயன்படுத்துறோம். சோ இந்த யூபிஐ வந்து அது ஆட் ஆயிருக்கும். அதே மாதிரிதான் அமெரிக்கா, சீனா, ஜப்பான் இந்த மாதிரி நாடுகள்ல பயன்படுத்தக்கூடிய அந்த வெப்சைட்டும் வந்துட்டு இதுல வந்து லிங்க் பண்ணிருப்பாங்க. சோ இதுல லிங்க் பண்றது மூலியமா இந்த ஆப் நம்ம இந்த வெப்சைட் யூஸ் பண்றது மூலியமா இப்ப அமெரிக்காவில எனக்கு ஒரு பொருள் வாங்கணும், அமெரிக்காவில இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ல எனக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கணும், இல்ல எனக்கு வேற பர்டிகுலரா ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா நீங்க இங்க இருந்து யூபிஐ மூலியமாவே வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். அப்படி ஒரு விஷயத்தை தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்ப இந்தியாவுடைய யூபிஐ வந்து அதுல இருக்கும். அது மட்டும் இல்லாம மற்ற நாடுகளோட ஒரு எக்ஸாம்பிளுக்கு வென்மோ, டென்பே, மெர்காடோ பேக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய மற்ற நாடுகளுடைய ஒரு வெப்சைட்டோ ஒரு ஆப்பும் வந்துட்டு இதுல வந்து இணைச்சிருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் இதை சொல்றேன். ஸோ இதுல வந்து இணைச்சிருப்பாங்க. ஸோ இதன் மூலியமா வந்து நம்ம மற்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு வர்த்தகம் ரிலேட்டடாகவும் இல்ல ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷனோ எந்த ஒரு விதமான ஆன்லைன் டிரான்சாக்ஷனும் நம்மளால பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி வசதிகள் இருக்கக்கூடிய PayPal வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கு மேலதான் எடுத்துட்டு வர போறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வருட இறுதிக்குள்ள இந்த PayPal வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் ஆகி எல்லார் மத்தியிலையும் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஓகே, இது எல்லாமே ஓகே. என்னால வெளிநாடுகளுக்கு போ வெளிநாடுகள்ல ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ணணும் அப்படின்னா யூபிஐ மூலியமா வந்து நான் இந்த வெப்சைட் யூஸ் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இந்தியாவுல இருக்கேன் அப்படின்ற பட்சத்துல நான் வந்து அமெரிக்காவில இருக்கக்கூடிய அமேசான்ல வந்து ஏதாவது பர்ச்சேஸ் பண்றேன், இல்ல வேற ஏதாவது நாடுகள்ல இருக்கக்கூடிய வேற ஏதாவது வெப்சைட்ல வந்து பர்ச்சேஸ் பண்றேன் அப்படின்ற பட்சத்துல சோ அந்த வெப்சைட் வந்துட்டு இந்த PayPal வேர்ல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட்டை வந்துட்டு லிங்க் ஆகி இருக்கு, இல்ல அதை வந்து ஆதரிக்குது அப்படின்ற பட்சத்துல நான் வந்து என்னோட யூபிஐ வந்து அதுல ஆட் ஆகிருக்கு அப்படின்ற பட்சத்துல நான் வந்து யூபிஐ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் அப்படின்றத வந்து டச் பண்றேன். ஏன்னா அப்படின்னா இங்க வந்து யூபிஐ டிரான்சாக்ஷன் தான் இருக்கு. இந்தியாவை பொறுத்தவரையிலும் யூபிஐ டிரான்சாக்ஷன் இருக்கு. சோ நான் அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு அந்த பொருள் நான் வாங்குறேன். சோ அதுல ஆப்ஷன்ல இருக்கிறதுல நான் யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து டச் பண்றேன். அந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் டச் பண்ணதுக்கு அப்புறமா என்னுடைய அக்கௌண்ட்ல இருந்து அங்க அமௌண்ட் போகும். அது எப்படி நாம நம்ம வந்து இங்க ரூபாய் பயன்படுத்துறோம், அங்க வந்து டாலர் பயன்படுத்துறாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க அங்க பொருள் வாங்குறது டாலர்ல தான் வந்து இருக்கும். இப்போ ஒரு பத்து டாலர், நூறு டாலர், இருநூறு டாலர் அப்படின்றதுதான் இருக்கும். நீங்க ஒரு பத்து டாலருக்கு வந்துட்டு ஒரு பொருள் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்திய ரூபாய் மதிப்புல அது எவ்வளவா இருக்கோ அது வந்து உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா கன்வெர்ட் ஆகி வந்து டெபிட் ஆகும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இப்ப இங்க ஒரு பத்து டாலருக்கு இங்க என்ன மதிப்பு இருக்கோ அந்த அமௌண்ட் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய் இப்ப வந்து நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா அது வந்து ஆஹ் டாலர் மதிப்புல கன்வெர்ட் ஆகி அங்க போகும் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நான் யூபிஐ யூஸ் பண்றேன்னு யூபிஐ வந்து டச் பண்ணிட்டு அதுல வந்து உங்களுடைய யூபிஐ ஐடி வந்துட்டு பேஸ்ட் பண்ணணும். சோ அதை பேஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு நீங்க எவ்வளவு அமௌண்ட் வந்து சென்ட் பண்ணணும் இல்ல எவ்வளவு பர்ச்சேஸ் பண்றீங்களோ அதை வந்துட்டு நீங்க போட்டீங்க அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு அங்க கன்வெர்ட் ஆகி டாலர்ல வந்து போயிடும். சோ இந்த மாதிரி தான் இந்த டிரான்சாக்ஷன் இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பொருளை வந்து வாங்குறதுக்காக இருக்கு அப்படின்றதும் வந்து சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்க வந்து ஒரு வர்த்தக ரீதியால இருக்கீங்க இல்ல வேற ஏதாவது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்றீங்க அப்படின்னா அதுக்காகவும் இது வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. சோ இது வந்து இந்த ஆண்டு இறுதிக்குள்ள மக்கள் பயன்பாட்டுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.